ஃப்ரெண்ட்ஸ் எல்லோருக்குமே வணக்கம். ரோஜாவை பிடிக்காதவங்க யாருமே இருக்க முடியாது. நம்ம கார்டனில் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி இருந்த பன்னீர் ரோஜா செடியை தான் பார்க்குறோம். பதினெட்டுக்கு பதினெட்டு க்ரோ பேக்கில் இருக்குது. செடியை பார்த்தா ஒரு மரம் போல் நல்ல பெரிய அளவில் வளர்ந்துருக்குது. இதை நர்சரி கவருக்குள்ள மண் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மண்ணை ரிமூவ் பண்ணிட்டு தான் நடவு பண்ணி நான் வளர்த்தேன். ஸ்ட்ரெயிட்டாக இந்த பதினெட்டுக்கு பதினெட்டு க்ரோ பேக்கில் ஆரம்பத்திலே நடவு பண்ணிட்டேன். மறுபடியும் இப்போ ரோஜா செடிக்கு நர்சரி கவருக்குள்ளே இருக்கிற மண்ணை ரிமூவ் பண்ணிவிட்டு எப்படி நடவு பண்ணி வளர்க்குறதுன்னு பார்க்கலாம். ரெண்டு மாதங்களுக்கு முன்னாடி ஆவடியில் உள்ள ஒரு நர்சரிக்கு போயிருந்தப்போ அங்கே ரெண்டு மல்லிகை செடிகள், ரெண்டு ரோஜா செடிகள் வாங்கிட்டு வந்தேன். ஒன்று இப்போ பார்க்குற இந்த நாட்டு ரோஸு, இன்னொன்று பிங்க் கலர் பன்னீர் ரோஸ். ரெண்டு செடியுமே இந்த மாதிரி சின்ன செடியாக தான் இருந்தது. வாங்கிட்டு வந்த நாலு செடிகளையுமே நான் வந்த உடனே நடவு பண்ணிட்டேன். நான் வாங்கிட்டு வந்த நேரத்தில் வெயில் கொஞ்சம் அதிகமாக தான் இருந்தது. எப்படி நடவு பண்ணேன்னா, நர்சரி கவருக்குள்ளே இருக்கிற மண்ணை முழுசுமே நான் ரிமூவ் பண்ணலை. அந்த வேரை சுற்றி இருக்கிற மண்ணை மட்டும் வச்சுட்டு பாதி அளவு மண்ணை ரிமூவ் பண்ணிவிட்டு ஒரு சின்ன தொட்டியில் நடவு பண்ணேன். கரெக்டாக ஒரு மாதம் அந்த தொட்டியில் இருந்தது. அதுக்கப்புறம் சென்னையில் அடமழை பெய்தது பார்த்தீங்களா, அந்த புயல்லாம் வருதுன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் புயல் வரல. கிட்டத்தட்ட நாலஞ்சு நாளுக்கு மேலே தொடர்ந்து மழை பெய்துக்கிட்டே இருந்தது. அந்த நேரத்தில் நான் என்ன பண்ணேங்கிறத சொல்கிறேன். அப்படியே ஒரு மாதத்துக்கு முன்னாடி வந்துட்டோம். சென்னை மட்டும் இல்லாமல் தமிழ்நாடு முழுக்கவே தொடர் மழை பெய்துக்கிட்டு இருந்தது. கிளைமேட்டும் ரொம்ப சில்லுன்னு இருந்தது. அந்த ரோஜா செடியில் இருக்கிற மீதி நர்சரி மண்ணையும் ரிமூவ் பண்ணிட்டு நடுறதுக்கு இதுதான் சரியான நேரம்னு எனக்கு தோணிச்சு. இப்போ இந்த மாதிரி பெரிய பிளாஸ்டிக் ட்ரம்மில் நல்ல ஒரு மண் கலவையும் இருந்தது. இப்போ பாருங்கள், இந்த சின்ன தொட்டியிலேருந்து அந்த செடியை பிடுங்கிட்டேன். அந்த வேரை சுற்றி இருக்கிற நர்சரி மண் அப்படியே இருக்குது பாருங்கள். இதை லைட்டாக உதிர்த்துறதுக்குள்ளே அப்படியே விழுந்துருச்சு. ஏன்னா அது அந்த தொட்டிக்குள்ளே இருந்தே ஊறி போய் இருந்தது. இந்த மாதிரி உதிர்த்தி விட்டுட்டு அந்த மீதி அந்த வேரில் லைட்டாக ஒட்டி இருக்கு பார்த்தீங்களா, அதையும் நம்ம கழுவிடணும். அதை கழுவாமல் நடவு பண்ணாலும் அந்த வேரை சுற்றி ஒரு பிசு பிசுப்பான ஒரு தன்மையோடு தான் இருக்கும். வேருக்கு வளர்ச்சி இருக்காது. அதனால் இதையும் நல்லா சுத்தமாக க்ளீன் பண்ணிடணும். இந்த மாதிரி நடவு பண்ணும்போது வேர் வந்து வெள்ளை கலர் வேர் நல்லா விட்டு செடி வந்து வேகமாக வளரும். இப்போ எப்படி நடவு பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த அடியில் இருக்குது பார்த்தீங்களா, அது ஒட்டு கட்டின செடி. அதை பற்றி இப்போ நான் விளக்கமாக சொல்கிறேன். இந்த மாதிரி கொஞ்சம் ஆழமாக நம்ம பள்ளம் எடுத்துக்கிட்டோம். இப்போ பாருங்கள், நான் கை வைக்கிறேன் பாருங்கள், அந்த இடம் தான் ஒட்டு கட்டின பகுதி. அந்த ஒட்டு கட்டினதுக்கு மேலே தான் பன்னீர் ரோஜா செடி இருக்குது. இந்த கீழே வந்து இந்த பதியம் போடுற செடி, அதாவது ஒரு ஆண் செடின்னு சொல்லுவாங்க, அந்த செடி கீழே இருக்கும். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, அந்த கணுவுக்கு மேலே ஒரு இன்ச்சுக்கு கீழே மண்ணுக்குள்ளே நுழையிற மாதிரி வைக்கணும்.
ஒட்டு போட்ட இடம் மண்ணுக்குள்ளே மூழ்கிறணும். இப்படி நடவு பண்ணும்போது என்ன ஆகும்னா, அந்த கணு இருக்குது பார்த்தீங்களா, அந்த இடத்துல ஒரிஜினல் பன்னீர் ரோஜா ஆரம்பிக்குது பார்த்தீங்களா, அந்த இடத்துல இந்த பன்னீர் ரோஜா செடியை வேர் விட்டு ஒரு புது செடியாக வளர்ந்துரும். அதாவது இந்த பன்னீர் ரோஜா சொந்தமாக வேர் விட்டுரும். இப்போ உங்களுக்கு நல்லா புரியுதுன்னு நினைக்கேன். கீழே உள்ள செடியை பற்றி கணக்கு இல்லை, பன்னீர் ரோஜாவுக்கு சொந்தமாக வேர் வந்துடும். பன்னீர் ரோஜா ஒரு பதியம் மாதிரியே செயல்பட்டுரும். இப்போ இந்த மண்ணை பிடிச்சி காட்டுறேன் பாருங்களேன். இந்த மண் ஈர மண்ணாக தான் இருக்குது, மழை பெஞ்சு. இந்த மாதிரி கொழுக்கட்டை மாதிரி பிடிச்சிட்டு உதிர்த்தி விட்டோம்னா இது மாதிரி உதிர்ந்துடணும். களிமண் தன்மையான மண் கலவைன்னா இந்த மாதிரி கொழுக்கட்டை மாதிரி பிடிச்சிட்டு உதிர்த்தி விட்டோம்னா அது இன்னும் கொஞ்சம் டைட்டாக இறுகிக்கிடும், உதிராது. இப்போ அந்த பன்னீர் ரோஜா செடியை நடவு பண்ணி பதினஞ்சு நாள் ஆயிடுச்சு. அடுத்த பன்னீர் ரோஜா செடியை நடவு பண்ண போகிறோம். இந்த செடி ஆன்லைனில் வாங்கி கிட்டத்தட்ட ஆறு மாதத்துக்கு மேலே ஆகுது, கொஞ்சம் கூட வளர்ச்சி இல்லை. இதுவும் ஒட்டு கட்டின செடி தான். இந்த செடி எப்படி நடவு பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், இந்த இடம் தான் ஒட்டு போட்ட பகுதி. நான் காட்டுறேன் பாருங்க, அந்த இடம் தான் ஒட்டு போட்ட பகுதி. ஒட்டு போட்ட பகுதிக்கு மேலே அந்த துளிர் கூட வந்திருக்கு பாருங்க அந்த ஜாயிண்டில். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இந்த பதியம் போடுற மாதிரி இந்த கிளையில் கொஞ்சம் அந்த தோலை கொஞ்சம் டேமேஜ் பண்ண போகிறோம். அதாவது தோலை கொஞ்சம் இழைச்சி விட போகிறோம். ரொம்ப கூர்மையான கத்தியை வச்சு இழைக்கக்கூடாது, கொஞ்சம் மழுங்கின மாதிரி கத்தியை வச்சு தான் இதை பண்ணணும். அதாவது ஒட்டு கட்டின பகுதிக்கு மேலே இதை நம்ம செய்கிறோம். அந்த பன்னீர் ரோஜா ஸ்டெம்மில் தான் நம்ம தேய்ச்சி விடுறோம். இந்த மாதிரி தேய்ச்சி விடுற இடத்துலேருந்து வேர் வந்து சீக்கிரம் இறங்கிரும். அதாவது பதியம் போடுற மாதிரி நம்ம முதல்ல நடவு பண்ண பன்னீர் ரோஜா செடிக்கு தேய்ச்சி விடாமலே நடவு பண்ணோம் அப்படின்னாலும் வேர் வரும். ஆனால் இந்த மாதிரி தேய்ச்சி விட்டுட்டு நடும்போது ரொம்ப ஸ்பீடாக வேர் வரும். இப்போ இந்த மாதிரி தேய்ச்சி விட்டுருக்கோம் பாருங்கள். இப்போ இனிமேல் நடவு பண்ணுறதை பற்றி பார்க்கலாம். ஏற்கனவே நடவு பண்ண அந்த பன்னீர் ரோஜா செடி கூடவே இந்த செடியும் நம்ம நடவு பண்ண போகிறோம். ஏன்னா ரெண்டு செடிகளுமே ரொம்ப வீக்காக தான் இருக்குது. ஸ்டெம் வந்து ரொம்ப நைஸாக இருக்குது. சரி, நல்லா தளிர்த்து நல்லா வந்தப்புறம் பார்த்துக்கலாம். முதல்ல நடவு பண்ண செடிக்கு வேறு டிஸ்டர்ப் ஆகாமல் இந்த பள்ளத்தை நல்லா ஆழமாகவே எடுத்திருக்கோம் பாருங்கள். முதல்ல நடவு பண்ண செடி மாதிரியே தான் இந்த செடியும் நம்ம நடவு பண்ண போகிறோம். அந்த ஒட்டு கட்டின பகுதிக்கு மேலே ஒரு ரெண்டு இன்ச் அளவு மண்ணுக்குள்ளே மூழ்கிற மாதிரி பார்த்துக்கிடணும். நான் முதல்ல சொன்ன மாதிரி தான். அப்படி நல்லா மூழ்கி இருக்கும்போது இந்த தேய்ச்சி விட்டோம் பார்த்தீங்களா, இந்த இடத்துலேருந்து வேர் வந்து இந்த ரோஜா செடியும் ஒரு சொந்தமாக வேர் விடுற செடி மாதிரி மாறிடும். சொந்தமாக வேர் விடுற செடி மாதிரி மாறினப்போ தான் அது ஈஸியாக வேகமாக மரம் போல் வளர ஆரம்பிக்கும். இந்த ஒட்டுக்க கட்டின பகுதியை மேலே வச்சுக்கிட்டே இருந்தால் செடி வந்து ரொம்ப பெருசாலாம் ஆகாது. சும்மா பேருக்குன்னா வளர்ந்து பேருக்குன்னா பூத்துக்கிட்டு இருக்கோம். இப்போ இந்த மாதிரி வேர் மேலே இருக்குது பார்த்தீங்களா, அதையும் வந்து ஒரு குச்சை வச்சு நல்லா கீழே டைட் பண்ணி விட்டுருக்கோம். நல்லா செடியும் கரெக்டாக இருக்காதுன்னு பார்த்துக்கிட்டு மண்ணை தள்ளி விட்டுற வேண்டியதுதான். இதெல்லாம் நம்ம ரோஜா செடியை நல்லா மரம் போல் வளர்க்குறதுக்கு இந்த மாதிரிலாம் நம்ம முயற்சி பண்ணுறோம், ஐடியா பண்ணுறோம்.
பாருங்கள், ஒரு செடியை நல்லா வளர்க்குறதுக்கு நம்ம என்னென்னலாம் ட்ரிக் பண்ணுறோம். நீ இந்த மாதிரி மண்ணை நல்லா தள்ளி விட்டுட்டு வழக்கமாக செடிக்கு தண்ணி ஊற்றுற மாதிரி தண்ணி ஊற்ற வேண்டியதுதான். ஒரு குச்சியை ஆரம்பத்தில் நடவு பண்ணுறது ரொம்ப அவசியம். ஏன்னா காற்று வந்து வேகமாக வீசுகிறப்போ செடி வந்து ரொம்ப ஆடிக்கிட்டே இருந்தாலும் அந்த வேர் டிஸ்டர்ப் ஆகும். எந்த செடி நடவு பண்ணாலும் இந்த மாதிரி குச்சி கட்டணும். இப்போ நம்ம நடவு பண்ண ரோஜா செடிகளை தான் பார்க்குறோம். முதல்ல நடவு பண்ண பன்னீர் ரோஜா செடிக்கு எவ்வளோ ஸ்ட்ராங்கான துளிர் வந்திருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு துளிர் வந்ததுன்னா வேர் நல்லா பரவ ஆரம்பிச்சிருக்குன்னு அர்த்தம். இந்த துளிர் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது பாருங்கள். ஆரம்பத்தில் இந்த ஸ்டெம் வந்து ரொம்ப குச்சியாக இருந்தது. இப்போ இந்த குச்சான ஸ்டெம்முக்கே எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக துளிர் வந்திருக்குன்னு நீங்களே பாருங்கள். ரெண்டாவது நடவு பண்ண செடி இங்கே இருக்குது. இது நடவு பண்ணி பதினஞ்சு நாள் தான் ஆகுது. இந்த செடியெல்லாம் நடவு பண்ண அப்புறம் நான் கனகாமர பதியம் கூட இந்த தொட்டியில் நான் போட்டிருக்கேன். இங்கே வேறு ரோஜா பதியங்களும் வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் தான் இந்த கோவக்காய் பதியம் கூட நான் போட்டிருக்கேன். அந்த பதியம் கூட துளிர்த்துலாம் வர ஆரம்பிச்சிருச்சு. மொத்தத்தில் நம்ம செடி ரொம்ப நல்லாவே இருக்குது. இதுக்கு வந்து மண் கலவையும் ஒரு முக்கிய காரணமாக அமையுது. ஒரு ரோஜா செடி நல்ல மரம் போல் வளரணுன்னா அதுக்கு தேர்ந்தெடுக்கிற தொட்டியோட அளவு ரொம்ப முக்கியம். நான் எப்போவுமே கொஞ்சம் பெரிய தொட்டியாக தான் தேர்ந்தெடுப்பேன். இது வந்து பதினெட்டுக்கு பதினெட்டு அளவு இருக்கும். நம்ம மண்கலவை வந்து பசைத்தன்மை இல்லாமல் இருக்கணும். பசைத்தன்மைன்னா என்ன அர்த்தம்னா, இந்த களிமண் மாதிரி இருக்கிற மண்கலவையில் செடி வந்து நல்லா வளராது. உங்கள் மண் வந்து நல்ல மண்ணாக இருந்தால் பிரச்சனையே இல்லை. அதாவது ஒட்டுந்தன்மை இல்லாமல் இருந்தால் பிரச்சனையே இல்லை. ஒருவேளை அந்த மண்ணில் ஒட்டுந்தன்மை இருந்ததுன்னா நீங்கள் ஆற்று மண்ணாவது எம்சாண்டாவது கலந்துக்கிட்டு மண்கலவையை தயாரிங்க. நல்ல மண்கலவை எப்படி தயாரிக்கிறதுன்னு நம்ம சேனலில் ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கோம். அதோட லிங்கை ஃபஸ்ட் கமெண்ட்டில் பின் பண்ணுறேன். ஒரு நல்ல மண்கலவையில் ரோஜா செடியும் இந்த மாதிரி நல்லா வளரும். நம்ம போடுற பதியங்களும் நல்லா துளிர்த்து வரும். பதியம் ஃபெயிலியர் ஆகிறதுக்கு காரணம் கூட மண்கலவை தான். இப்போ பாருங்கள், நல்ல மண்கலவைங்கிறதுனால இந்த கோவக்காய் பதியம் நல்லா வந்திருக்கு, கனகாமரம் பதியம் நல்லா வந்திருக்கு. நான் நம்ம கார்டனில் ரோஜா வளர்க்குற முறை இதுதான். பதியம் மூலமாக வளர்கிற செடிகளும் நல்லா வளரும். அதே மாதிரி நர்சரியில் உள்ள மண்ணை ரிமூவ் பண்ணிவிட்டு நடவு பண்ணாலும் அந்த செடிகள் நல்லா வளரும். ரோஜா வளர்ப்பு பற்றி நான் சொன்ன குறிப்புகள் உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். பயனளிக்கும் விதத்தில் அமைஞ்சிருக்கோன்னு நான் நம்புகிறேன். நீங்களும் அப்படி நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.